குருச்சரணம். இன்றைக்கி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அந்த கேள்விக்கான பதிலை மட்டும்தான் இப்போ நான் பேசுகிறேன். என்னென்னா, அம்மா பிராணிக் ஹீலிங்னு இருக்குது, ரேக்கின்னு இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லணுமே அப்படின்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ கம்பேரே பண்ணலை. இந்த உலகத்தில் எதையுமே கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிராணிக் ஹீலிங் பெருசா, ரேக்கி பெருசா, இது பெருசா, அது பெருசா, எல்லாம் பெருசு, அவ்வளோதான். என்ன இப்போ ஆனால் இது என்ன அது என்ன அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். பிராணிக் ஹீலிங்கை முத முதல்ல நான் 20 வருஷத்துக்கு முன்னாலே கற்றுக்கிட்டேன். நான் அதை பார்த்து 1 2 அதுக்கப்புறம் அதில் எல்லாம் படிச்சுட்டேன். எல்லாத்தையும் படிச்சுட்டு அர்ஹாட்டிக் படிக்கணுங்கிறப்ப நான் டேரெக்டாக சோவா கிட்ட படித்தேன். மகாபலிபுரத்தில் போய் படித்தேன். அப்போ சச் அ நைஸ் ஒரு குருன்னா ரியலாக சோவா வந்து ஒரு அருமையான குரு, ஒரு பந்தா இல்லாத அருமையான குரு சோவா. அவருடையது எல்லாமே அந்த காலத்து முறைகள், நம்மளுடைய ரிஷிகள்லாம் என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த முறை பிரகாரம் வரும். அதில் அவர் நீட்டாக சயின்ஸோடு கொண்டு போயிருப்பார் பிராணிக் ஹீலிங்கை. அதில் அவர் நிறைய சயின்ஸ், அதில் நிறைய சும்மா சொல்லக்கூடாது, அதை வச்சு தான் நிறையா பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து மற்ற கலைகள் எல்லாம் இது பண்ணிக்கிறாங்க. Pranic healing is tremendous. அது பிராணிக் ஹீலிங் எப்படின்னா, நம்ம கையெடுத்து கொடுப்போம், இமேஜினேஷன் பண்ணுவோம், நம்ம கலர்ஸ் எல்லாம் அதில் யூஸ் பண்ணி கிறிஸ்டல்ஸ்லாம் யூஸ் பண்ணி கொடுக்குறோம் அதில் பிராணிக் ஹீலிங்கில். இங்கே ரேக்கியில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் திங் ரேக்கியில் என்னென்னா தீட்சை. இந்த தீட்சை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காலத்தை கூட விவேகானந்தரை ராமகிருஷ்ண பரமஹம்சர் தொட்டார், அவருக்கு இந்த உலகமே தெரிஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான். அப்போ தான் கடவுளை பார்த்தாராம் விவேகானந்தர். அது மாதிரி இங்கே என்னென்னா, இந்த தீட்சை 5 வகையான ஒரு தீட்சையை கலந்தது ஒரு ரேக்கி தீட்சை. இந்த தீட்சை வித்தியாசப்படுது. இப்போ ஒரு அம்மா அப்படி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அங்கே ஒரு பொண்ணு போகிறா அப்படிங்கிறது ஒன்று, அங்கே போகிறது பகவதி, அந்த அம்மா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிறது வேறு. அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிசிட்டி, ஒரு பெண் அப்படின்னு சொல்லாமல் இன்னார் இன்னார் ஒய்ஃபு இத்தனை இது, அதை மாதிரி சொல்கிறது தான் இதுக்கும் அதுக்கும் நம்ம வந்து சொல்ல போகிற வித்தியாசம். அதில் எனர்ஜி எடுப்போம், இதில் இப்படிப்பட்டதெல்லாம் வேணும் அப்படிங்கிறது ரேக்கி. அந்த பெண்ணை எப்படி நம்ம பிரித்து சொல்கிறோமோ அது மாதிரி தான். இப்போ ரேக்கியை வந்து நம்ம கம்பேரே பண்ணவே கூடாது. இது வேறு அது வேறு என்டையர்லி. ஏன்னா இங்கே தீட்சைங்கிற ஒரு மகா பெரிய விஷயம் இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் மந்திரங்கள், நான் சொல்லியிருக்கேன், கலியுகத்துக்கு நமக்கு தேவை மந்திரங்கள். இந்த மந்திரங்கள் இருக்கிறது ரேக்கி, அங்கே மந்திரங்கள் கிடையாது. அப்போ ரேக்கியில் வந்து வேறு என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ அங்கே கிறிஸ்டல்ஸை வந்து ரேக்கியில் கிறிஸ்டல் ஹீலிங் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு பிரமாதமான ஒன்று இருக்குது. அது என்னென்னா ரேக்கி கிரிட். அந்த கிரிட் is super.
ரேக்கி கிரிட்டு பற்றி படிச்சுக்கிறதுங்கிறது 3வது டிகிரியில் வரும். ரொம்ப அருமையானது அது. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் கிரிட்டினுடைய அனுபவத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம உடம்பே ஒரு கிரிட்டு, அதை எப்படி பெருசாக வச்சு ஒரு கற்கள் மூலமாக அந்த கிரிட்டை நம்ம வெளியே கொண்டாந்து பண்ண போகிறோங்கிறது ரேக்கியில் இருக்கும். அப்புறம் ரேக்கியில் நம்ம டச் பண்ணுவோம். அங்கே பிராணிக் ஹீலிங்கில் டச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இங்கே டச் பண்ணுவோம். அதே சமயம் ரேக்கியில் அருமையான ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். நமக்கு வந்து எப்படி அவங்ககிட்ட இருந்து சேர்றப்ப அவங்ககிட்ட இருந்து என்ன வியாதி நமக்கு வராமல் இருக்கணுங்கிறதுக்கு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம். அந்த ப்ரொடெக்ஷன் எல்லாத்துலையும் அங்கேயும் வந்து ஷீல்டெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இந்த ப்ரொடெக்ஷன் வந்து ஃபார் எவ்ரி திங். அப்புறம் ஒவ்வொன்றுக்கு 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 இங்கே வித்தியாசமான மந்திரங்களை கொடுத்துட்றோம். வாழ்க்கையில் பணத்துக்கு ஒன்று, வெல்த்துக்கு வெல்த்து, health, அதுக்கப்புறம் நம்ம எண்ணங்கள் எப்படி வச்சுக்கிறது, எல்லாத்துக்கும் இல்லை பிரித்து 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 மென்டல் ஆக்ட் வேறு, எமோஷனல் ஆக்டுக்கு வேறு, ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கு தனித்தனியானது ரேக்கியில் இருக்கும். பிராணிக் ஹீலிங்கில் ரேண்டமாக எல்லாமே கொடுத்துருவாங்க இல்லை. ஏன்னா நானும் ஹேட்டிக் படித்த ஆள் தானே, எல்லா டார்லிங் குரு சோவா எல்லாம் அந்த காலம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வந்து படித்தது வந்து வந்து என்னுடைய இதுதான். இப்போ நான் பிராணிக் ஹீலிங் தான் படிக்க போயிருந்தேன். அப்போ வந்து my brother அவன் சொன்னாப்புல, நான் வந்து ஹீலிங் கொடுக்கப்ப என்னமோ பண்ணுற ரொம்ப நல்லா இருக்குது, இந்த ரேக்கி ஒன்று தெரியுமான்னப்போ தான் நான் ரேக்கியை கற்றுக்க ஆரம்பித்தேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அந்த மாதிரி சொன்னாங்க. உடனே அதுக்கு அலைஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் ரேக்கியை கண்டுபிடிச்சி then I went to America and I learned all these things. அதுக்கப்புறம் வந்து ஒரு இமேஜினேஷன்ஸ் வந்து பிராணிக் ஹீலிங்கில் நிறையா வேணும். அதை இமேஜின் பண்ணி அப்படி அழகாக கொடுக்கணும். கலர்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்தா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து அதெல்லாம் வேண்டாம், ஒரு 2ஆம் கிளாஸ் படித்த பிள்ளை கூட போதும், அவளை படிச்சிருந்தா கூட போதும். ராஜா கையை வச்சா இங்கே ஈஸி, என்னன்னாலும் சரி அதுக்கு சரியான வைப்ரேஷன் உண்டானதை வந்து அவர் என்ன பண்ணிட்டார், நம்ம குரு மிகாவோசி வந்து இந்த மைக்ரோகாசம்னு சொல்கிற நம்ம வந்து பிண்டத்துக்கும் மைக்ரோகாசம் சொல்கிற அண்டத்துக்கும் ஊடையில் அவர் என்ன பண்ணுறாரு, கனெக்ஷன் கொடுத்தாரு தீட்சைங்க மூலமாக. கொடுத்து என்ன பண்ணிட்டாரு, அது பாஸ்வேர்டு மாதிரி மந்திரங்களை கொடுத்தாரு. மந்திரங்கள் என்ன பண்ணுது, இங்கே போட்டோடனே என்ன வைப்ரேஷன் தேவையோ அந்த வைப்ரேஷன் அதை எடுத்துக்குது, ஈஸியாக போயிடுது. அதுதான் வித்தியாசம். இல்லை நம்ம வித்தியாசங்களை மட்டும்தான் சொல்லலாம், அதுக்கு மேலே நம்ம அதை கம்பேரே பண்ணல. ஏன்னா மகாகுரு சோவா, சோவாவுடைய விஷயங்கள்லாம் ரொம்ப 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 அற்புதமானது. அதே மாதிரி ரேக்கி ஒரு விதமான அற்புதம். மிகாவோசி என்னென்னா யாரையும் எந்த லெவலுக்கும் கொண்டு போயிடுவார், பெரிய லெவலுக்கு போயிடலாம். இங்கே நிறையா பேர் பணக்காரங்க ஆகணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருக்கும் ரேக்கியில் நிறைய பணக்காரங்க இருக்காங்க. ஒன்று இதில் மாஸ்டர்ஷிப்னு ஒன்று கொடுத்துட்றோம். எப்படின்னா ஒரு பிராணிக்கலிங்கில் மாஸ்டராக நீங்கள் டீச் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் டைம் அடிக்கிற விஷயங்கள். இங்கே வர்றாங்க, படிக்கிறாங்க, 1 2 3 4 படிக்கிறேன், நானும் மாஸ்டராகி உங்களை மாதிரி டீச் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு கேப்பபிலிட்டி இருந்தால் டக்குன்னு நீங்கள் மாஸ்டராகவும் ஆயிக்கலாம், நீங்கள் டீச் பண்ண ஆரம்பிக்கலாம். ரேக்கி எல்லாரும் ரோட்டில் போகிற ஒவ்வொருத்தரும் கற்றுக்க வேண்டிய ஒரு அற்புதமான கலை. உடம்பை நல்லா வச்சுக்கிறோம். ஏன்னா வலிக்குதா, சக் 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 அப்படி கை வச்சிங்களா சக்கு நல்லா போயிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால ரேக்கியும் நம்ம எதையும் வச்சு நம்ம போயிட்டு அதுவா இதுவாலாம் கேட்க வேண்டாம். அதை முடிஞ்சால் அதையும் கற்றுக்கோங்க, இதை முடிஞ்சால் இதையும் கற்றுக்கோங்க. ஆனால் தீட்சைங்கிற ஒன்று இருக்கிறதுனால தீட்சை மற்ற தீட்சைகள் எடுக்க வேண்டாங்கிறது என்னுடைய ஃபீலிங். நான் சொல்லிடுவேன். ஏன்னா நான் எத்தனை லட்சக்கணக்கான தீட்சை கொடுத்துருக்கேன் இல்லையா, அதனால் அதை கொடுக்குறப்ப அந்த வைப்ரேஷன் இருக்கட்டும். ஒரு தலையில் நீங்கள் ஒரு கோலத்தை போட்டு அதுக்கு மேலே திரும்ப திரும்ப ஒரு கோலம் போட்டால் அது ஒரு மாதிரி ஆயிராதா, கோலமாவாக இருக்கும். அது மாதிரி இந்த தீட்சையை வாங்கினவங்க ரொம்ப ரொம்ப எல்லார்ட்டையும் போய் தலையை காட்டாதீங்க. ஏன்னா பிராணிகங்க பொறுத்த வரைக்கும் தீட்சை கிடையாது, நீங்கள் கற்றுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ரேகியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள்கிட்ட கற்றுக்கிட்டிங்கன்னா அந்த ஆள்கிட்ட கற்று அவங்கள்ட்டே பெரிய ஆளாகி அப்படியே வரணுங்கிறது தான் என் கொள்கை. நான் அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். போய் ஆளுக்கு மாற்றி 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 என்ன பண்ணிட முடியும் இல்லையா? இத்தனைக்கு நாங்கள் படிச்சிருக்க அளவு என்ன வேணும்? ஆக்குபஞ்சரா, அதுவும் வந்து நான் ஆண்டன் ஜெயசூர்யா ஸ்ரீலங்காவில் அவர்கிட்டயே வாங்கின ஆள் நான். அதுக்கப்புறம் நிறையா யோகாவை எடுத்துகிட்டு பொறுத்த வரைக்கும் பெங்களூர் சுந்தரத்துலேருந்து நிறையா பேர் விவேகானந்த கேந்திரா ஸோ மெனி யோகாஸை வந்து கற்றுக்கிட்டேன், ஆசைக்காக கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பிராணாயாமாஸ் முக்கியமாக எல்லோரும் முடிஞ்சால் கிரியா யோகா கற்றுக்கணும். கிரியா வந்து it's very good. அவங்ககிட்ட ஒரு சிஸ்டம், அதை யாரும் சொல்லித்தர முடியாது. நான் எல்லா கிரியாவும் கற்றுக்கிட்டேன். கிரியா யோகா எப்படின்னா லாஹரி மகாசாயா, நம்ம உங்களுக்குலாம் ரஜினி பாபான்னு சொன்னால் தான் புரியும். அவர் கிரியா பாபா இல்லை, அவர் வந்து எப்படின்னா ஒரு லாஹரி மகாசாயன்னா அவருடைய சீடர், பிரதான சீடர். அவருடைய பேரங்கிட்டேருந்து நான் கற்றுக்க வேண்டி வந்துச்சு. எப்படினோ எனக்கு சும்மா வாங்க டாக்டர் கற்றுக்கலாமே அப்படின்னாங்க. போனோன்னே என்னமோ தலையாட்டம் எல்லாம் பண்ணோன்னே போங்களே வேலையத்த பசங்களா அப்படின்னு அப்போ தோணுச்சு. அப்போ ஏன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாலன்னு வச்சுக்கோங்க, அதை கற்றுக்கிட்டேன். 30 கொடுத்தா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிச்சுன்னா நான் அவருடைய கிரேட் கிரேட் கிராண்ட்சன்ட்ட போய் திரும்ப கற்றுக்கிட்டேன் கிரியா யோகாவை. அது ஒரு டைப்பு. அப்புறம் யுக்தேசன்னா அவருடைய சீடர், அவங்க வழியில் வர்றது ரொம்ப அது ஒரு மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த இது கிடச்சுன்னா அந்த மாதிரி யார்கிட்டன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்போ வருங்கிறத. அந்த யுக்தேஸ்வர்கிட்ட நான் கற்றுக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் பரமஹம்ச யோகானந்தா அவருடைய சீடர்கள்ட்டையும் நான் கற்றுக்க வேண்டிய நிலமை வந்துச்சு. அதுக்கப்புறம் நிறையா இந்த மாதிரி யார் கிரியாவில் இருக்காங்களோ எல்லாத்தையும் கற்றுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துச்சு, கற்றுக்கிட்டேன். அதில் தான் மூச்சை பற்றி நிறையா விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் ஒன்று எல்லாருக்கிட்டையும் நான் நேற்று ஒரு நெஃப்ராலஜி டாக்டர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், இந்த பிராணாயாமா இதெல்லாம் நிறைய பேர் வந்து மூச்சை பிடிச்சி பிடிச்சி பண்ணி நான் மூச்சை குறைச்சிக்கிறேன் அதனால் ஆயுஸ் கூடும் அப்படின்னு சொல்லி பண்ணி கிட்னி ஃபெயிலியரில் வந்து நின்னாங்கம்மா அப்படின்னு சொன்னாப்புல. நீங்கள் எந்த காரணம் கொண்டும் மூச்சை வீணாக வந்து பிடிச்சி எதுவும் பண்ணாதீங்க. அது நம்ம குருவாரும் அதான் சொல்லுவாங்க, மூச்சை பிடிக்காதீங்க, மூச்சை பிடிக்காதீங்க, என்ன சாதாரணமாகவே பண்ணுங்கன்னு தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா they know the intensive factors of that one. அதனால் எப்போவுமே ப்ராப்பரான குருட்ட போய் தான் எதையும் கற்றுக்கிட்டு தான் பிராணாயாமாவா யோகாவா நீங்களாம் செய்யணும். ப்ராப்பர் குரு இல்லாமல் நான் இன்டர்நெட்டு பார்க்குறேன், இதில் பார்க்குறேன், நான் செய்கிறேன்னு please don't do that my lovely children. என்ன எதையும் ஒரு குரு மூலமாக கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணால் நல்லது இல்லை. அதனால் இதில் இப்படி இருக்குது, அதில் அப்படி இருக்குது, இவ்வளோதான் வித்தியாசங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் திங் என்ன என் ரேக்கினா தீட்சை, அந்த மந்திரங்கள், அந்த கிரிட்டு. அது மட்டும் இல்லாமல் அதில் இன்னும் நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. அப்படி கையை வச்சா கூட எப்படி வழி எடுக்கலாம் அப்படிங்கிற மெத்தட்லாம் இருக்குது. Just making this hands like that, there are so many methods are there. அப்படி எடுத்து அப்படி கடலை கொண்டாந்து விட்டோம்னா நிறையா விஷயம் நம்ம பாடியை கிளியர் பண்ணிக்கலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு ஸ்டேஜாக நீங்கள் கற்றுக்கிட்டு வரணும். இந்த ரெண்டு இல்லை, இந்த உலகத்தில் இருக்க அத்தனை ஆர்ட்டும் அருமையான ஆர்ட்ஸ். அது எது எது கற்றுக்கணும்னு எல்லாத்தையும் கற்றுக்கோங்க. சந்தர்ப்பம் வரப்போ எல்லாத்தையும் கற்றுக்கோங்க. எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு உங்களால் எவ்வளோ பேரை வந்து கிளியர் பண்ண முடியும், ஐ மீன் ஹீல் பண்ண முடியும், எவ்வளோ பேருக்கு நன்மை செய்ய முடியும்னு பாருங்கள். எவ்வளோ பேர் வாழ்க்கையோ முன்னேற்ற முடியும் ரேக்கியில். ஒருத்தங்க வந்து சாதாரணமானவங்க கூட பெரிய பணக்காரவங்களையும் ஆக்க முடியும். அது மாதிரி நிறையா நடந்திருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் பண்ண முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு மாஸ்டராயிருங்க. Okay, all the best my lovely children. I love you all. கிருச்சண்ணா.